கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 35வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 35வது அதிகாரத்தில் 34 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் லேவியர்களுக்காக கொடுக்கப்படுகிற 48 பட்டணங்களை குறித்தும், இதில் 6 பட்டணங்கள் அடைக்கல பட்டணங்களாகவும், அடைக்கல பட்டணத்தில் யார் ஓடி வந்து தங்க வேண்டும் என்பதை குறித்தும், இந்த 48 பட்டணங்களையும் யார் யார் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரம் முழுவதும் உள்ளது. முதல் 5 வசனங்கள் லேவியர்களுக்கான பட்டணங்கள். எரிகோவின் அருகே யோர்தானை சேர்ந்த மோவாபின் சமனான வெளிகளிலே கர்த்தர் மோசேயை நோக்கி, எண்ணாகமம் 22:1 வசனத்திலேயே அந்த மோவாபின் சமனான வெளிகளில இந்த ஜனங்கள் வந்து பாளையம் இறங்கினார்கள் என்று பார்த்தோம். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் காணியாட்சியாகிய சுதந்திரத்திலே லேவியருக்கு குடியிருக்கும்படி பட்டணங்களை கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கட்டளையிடு. அந்த பட்டணங்களை சூழ்ந்திருக்கிற வெளி நிலங்களையும் லேவியருக்கு கொடுக்க வேண்டும். அந்த காணியாட்சியாகிய இஸ்ரவேல் புத்திரர் அவர்கள் சுதந்திரத்துக் கொள்ளக்கூடிய இந்த கானான் தேசத்துல வந்து லேவியருக்கும் குடியிருக்கும்படி பட்டணங்களை கொடுக்கணும். ஆனா அந்த பட்டணங்களை சூழ்ந்திருக்கிற வெளி நிலங்களை கூட இந்த லேவியர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அந்த பட்டணங்கள் அவர்கள் குடியிருப்பதற்கும் அவைகளை சூழ்ந்த வெளிநிலங்கள் அவர்களுடைய ஆடு மாடுகளுக்கும் அவர்களுடைய ஆஸ்திகளுக்கும் அவர்களுடைய சகல மிருக ஜீவன்களுக்கும் குறிக்கப்பட வேண்டும். நீங்கள் லேவியருக்கு கொடுக்கும் பட்டணங்களை சூழ்ந்த வெளிநிலங்கள் பட்டணத்தின் மதில் தொடங்கி வெளியிலே சுற்றிலும் 1000 முழ தூரத்துக்கு எட்ட வேண்டும். பட்டணம் மத்தியில் இருக்க பட்டணத்தின் வெளிப்புறம் தொடங்கி கிழக்கே 2000 முழமும் தெற்கே 2000 முழமும் மேற்கே 2000 முழமும் வடக்கே 2000 முழமும் அளந்துவிட கடவீர்கள். இது அவர்கள் பட்டணங்களுக்கு வெளிநிலங்களாய் இருப்பதாக. நம்ம லேவியராகமம் 25வது அதிகாரம் 34வது வசனத்துல பார்த்தோம். அவர்கள்னா லேவியர்கள் பட்டணங்களை சூழ்ந்த வெளிநிலம் விற்கப்படலாகாது, அது அவர்களுக்கு நித்திய காணியாட்சியாய் இருக்கும் என்று நம்ம அங்க பார்த்தோம். இங்க இந்த கானான் தேசத்துல இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பட்டணங்கள், அதை சூழ்ந்த வெளிநிலங்கள், அதை விற்க முடியாது. நீங்க லேவியருக்கு கொடுக்கும் பட்டணங்களில் அடைக்கலத்துக்காக 6 பட்டணங்கள் இருக்க வேண்டும். கொலை செய்தவன் அங்கே தப்பி ஓடி போகிறதற்கு அவைகளை குறிக்க கடவீர்கள். அவைகளை அல்லாமல் 42 பட்டணங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த 6 பட்டணங்கள் அடைக்கல பட்டணங்கள். மற்ற 42 பட்டணங்களும் லேவியர்களுக்காக அவர்கள் வாழ்வதற்காக கொடுக்கக்கூடிய பட்டணங்கள். நீங்கள் லேவியருக்கு கொடுக்க வேண்டிய பட்டணங்கள் எல்லாம் 48 பட்டணங்களும் அவைகளை சூழ்ந்த வெளிநிலங்களுமே.
நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் சுதந்திரத்திலிருந்து அந்த பட்டணங்களை பிரித்து கொடுக்கும் போது அதிகமுள்ளவர்களிடத்திலிருந்து அதிகமும் கொஞ்சம் உள்ளவர்களிடத்திலிருந்து கொஞ்சமும் பிரித்து கொடுக்க வேண்டும். அவரவர் சுதந்திரித்து கொண்ட சுதந்திரத்தின்படியே தங்கள் பட்டணங்களில் லேவியருக்கு கொடுக்க கடவர்கள் என்றார். நம்ம 26வது அதிகாரம் 54வது வசனத்திலையும் பார்த்தோம். அநேகம் பேருக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் சுதந்திரமும் கொடுப்பாயாக. அவர்களில் எண்ணப்பட்ட இலக்கத்திற்கு தக்கதாக அவரவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று இங்கே பார்த்தோம். அதே போல அந்த 10 கோத்திரங்களுக்கும் 9.5 கோத்திரங்களுக்கும் இந்த கானான் தேசத்துல சுதந்திரம் பங்கிட்டு கொடுப்பாங்க. அநேகம் பேருக்கு அதிகம் கொடுப்பாங்க, கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. அதே போல அதிகமா இருக்கக்கூடிய ஜனங்கள்ட்ட இருந்து, கோத்திரங்கள்ட்ட இருந்து அதிகமான பட்டணங்களை இந்த லேவியர்களுக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் பிரவேசிக்கும் போது கைப்பிசகாய் ஒருவனை கொன்று போட்டவன் ஓடி போயிருக்கத்தக்க அடைக்கல பட்டணங்களாக சில பட்டணங்களை குறிக்க கடவீர்கள். யாத்திராகமம் 21:13 பார்த்தோம். ஒருவன் பதிவிருந்து கொல்லாமல் தேவ செயலாய் தன் கைக்கு நேரிட்டவனை கொன்றால் அவன் ஓடி போய் சேர வேண்டிய ஸ்தலத்தை உனக்கு நியமிப்பேன் என்று அங்க பார்த்தோம். அந்த ஓடி போய் சேர வேண்டிய ஸ்தலம் தான் இந்த அடைக்கல பட்டணங்கள். கொலை செய்தவன் நியாய சபையிலே நியாயம் விசாரிக்கப்படும் முன் சாகாமல் பழி வாங்குகிறவன் கைக்கு தப்பி போயிருக்கும்படி அவைகள் உங்களுக்கு அடைக்கல பட்டணங்களாய் இருக்க கடவது. நீங்கள் கொடுக்கும் பட்டணங்களில் 6 பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும். யோர்தானுக்கு இப்புறத்தில் 3 பட்டணங்களையும் கானான் தேசத்தில் 3 பட்டணங்களையும் கொடுக்க வேண்டும். அவைகள் அடைக்கல பட்டணங்களாம். யோர்தானுக்கு இப்புறத்துல ஆல்ரெடி காத் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரும் ரூபன் கோத்திரத்தாரும் இங்க பங்கு வாங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கு காணியாட்சி எடுத்திருக்காங்க. அந்த கீழே தேசம் யாசிய தேசம். அங்கு 3 பட்டணங்கள் அடைக்கல பட்டணங்களாகவும், யோர்தான் நதிக்கு அந்த புறம் கானான் தேசத்துல 3 அடைக்கல பட்டணங்களும் கொடுக்க வேண்டும். கைப்பிசகாய் ஒருவனை கொன்றவன் எவனோ அவன் அங்கே ஓடி போயிருக்கும்படிக்கு அந்த 6 பட்டணங்களும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் உங்கள் நடுவே இருக்கும் பரதேசிக்கும் அந்நியனுக்கும் அடைக்கல பட்டணங்களாய் இருக்க வேண்டும். ஒருவன் இருப்பு ஆயுதத்தினால் ஒருவனை வெட்டினதினால் அவன் செத்து போனால் வெட்டினவன் கொலை பாதகனாய் இருக்கிறான். கொலை பாதகன் கொலை செய்யப்பட வேண்டும். யாத்திராகமம் 21:12 ஒரு மனிதனை சாகும்படி அடித்தவன் நிச்சயமாய் கொலை செய்யப்பட கடவன். இங்கேயும் இருப்பு ஆயுதத்தினால் ஒருவனை வெட்டினதுனால அவன் செத்து போனா அந்த வெட்டுனவன் கொலை பாதகனாய் இருக்கிறான்.
ஒருவன் ஒரு கல்லை எடுத்து சாகத்தக்கதாக ஒருவன் மேல் எறிகிறதுனாலே அவன் செத்து போனால் கல்லெறிந்தவன் கொலை பாதகனாய் இருக்கிறான். அவன் கொலை செய்யப்பட வேண்டும். ஒருவன் தன் கையில் ஒரு மர ஆயுதத்தை எடுத்து சாகத்தக்கதாக ஒருவனை அடித்ததினால் அவன் செத்து போனால் அடித்தவன் கொலை பாதகனாய் இருக்கிறான். கொலை பாதகன் கொலை செய்யப்பட வேண்டும். ஒரு கல்லை எடுத்து எறிந்து சாகத்தக்கதாக விழுந்து அவன் செத்து போனாலும் அவன் கொலை, அந்த கல் எறிந்தவன் கொலை செய்யப்பட வேண்டும். ஒரு மர ஆயுதத்தை எடுத்து சாகத்தக்கதாக ஒருவனை அடித்ததுனால அவன் செத்து போனாலும் இந்த அடித்தவன் கொலை செய்யப்பட வேண்டும். பழி வாங்க வேண்டியவனே கொலை பாதகனை கொல்ல வேண்டும். அவனை கண்ட மாத்திரத்தில் அவனை கொன்று போடலாம். ஒருவன் பகையினால் ஒருவனை விழ தள்ளினதினால் ஆயினும் பதுங்கி இருந்து அவன் சாகத்தக்கதாய் அவன் மேல் ஏதாகிலும் எறிந்ததினால் ஆயினும், அதாவது ஒருவனுக்கு பிறனுக்கு விரோதமாக சதி மோசம் செய்து, யாத்திராகமம் 21:14 அதான் பார்த்தோம். பகை மனசுல வச்சுக்கிட்டே இருந்துட்டு அதை பார்த்து அவனுக்கு விரோதமாக சதி மோசம் செய்து அவனை துணிகரமா கொன்று போட்டா அந்த யாத்திராகமம் 21:14 சொல்லப்பட்டிருக்கு, அவனை என் பலிபீடத்திலிருந்து பிடித்து கொண்டு போய் கொலை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவனை பகைத்து தன் கையினால் அடித்ததினால் ஆயினும் அவன் செத்து போனால் அடித்தவன் கொலை பாதகன், அவன் கொலை செய்யப்பட வேண்டும். பழி வாங்குகிறவன் கொலை பாதகனை கண்ட மாத்திரத்தில் கொன்று போடலாம். ஒருவன் பகை ஒன்றும் இல்லாமல் சடுதியில் ஒருவனை தள்ளி விழ பண்ணினதினாலாயினும் பதுங்கி இராமல் யாதொரு ஆயுதத்தை அவன் மேல் பட எறிந்ததினாலாயினும் அவனுக்கு பகைஞனாய் இராமலும் அவனுக்கு தீங்கு செய்ய நினையாமலும் இருக்கையில் ஒருவனை கொன்று போடத்தக்க ஒரு கல்லினால் அவனை காணாமல் எறிய அது அவன் மேல் பட்டதினால் ஆயினும் அவன் செத்து போனால் அப்பொழுது கொலை செய்தவனையும் பழி வாங்குகிறவனையும் சபையார் இந்த நியாயப்படி விசாரித்து கொலை செய்தவனை பழி வாங்குகிறவனுடைய கைக்கு தப்புவித்து அவன் ஓடி போயிருந்த அடைக்கல பட்டணத்துக்கு அவனை திரும்ப போகும்படி செய்ய கடவர்கள். பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பெற்ற பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் மட்டும் அவன் அதிலே இருக்க வேண்டும். தெரியாம யாரையாவது கொன்னு போட்டா, பகை இல்லாம யாரையாவது கொன்னு போட்டா அவர்கள் அந்த அடைக்கல பட்டணத்துல ஓடி போய் அவர்கள் அங்கே தங்கலாம். அப்போ இருக்கிற பிரதான ஆசாரியன் மரணம் அடைய மட்டும் அவங்க அங்கதான் இருக்கணும். அந்த மரணம் அடைகிறதுக்கு முன்பதாக அவர்கள் அந்த பட்டணத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா, அந்த எல்லைக்கு வெளியே வந்துட்டாங்கன்னா அவர்களை கொன்னு போட்டா அது குற்றம் கிடையாது. ஆனாலும் கொலை செய்தவன் தான் ஓடி போயிருக்கிற அடைக்கல பட்டணத்தின் எல்லையை விட்டு வெளிப்பட்டிருக்கும் போது பழி வாங்குகிறவன் கொலை செய்தவனை அடைக்கல பட்டணத்துக்கு வெளியே கண்டுபிடித்து கொன்று போட்டால் அவன் மேல் இரத்த பழி இல்லை.
கொலை செய்தவன் பிரதான ஆசாரியன் மரணம் அடையும் மட்டும் அடைக்கல பட்டணத்தில் இருக்க வேண்டும். பிரதான ஆசாரியன் மரணம் அடைந்த பின்பு தன் சுதந்திரமான காணியாட்சிக்கு திரும்பி போகலாம். இவைகள் உங்கள் வாசஸ்தலங்களில் எங்கும் உங்கள் தலைமுறை தோறும் உங்களுக்கு நியாய விதி பிரமாணமாய் இருக்க கடவது. எவனாகிலும் ஒரு மனிதனை கொன்று போட்டால் அப்பொழுது சாட்சிகளுடைய வாக்கு மூலத்தின்படியே அந்த கொலை பாதகனை கொலை செய்ய கடவர்கள். ஒரே சாட்சியை கொண்டு மாத்திரம் ஒரு மனிதன் சாகும்படி தீர்ப்பு செய்யலாகாது. சாகிறதற்கேற்ற குற்றம் சுமந்த கொலை பாதகனுடைய ஜீவனுக்காக நீங்கள் மீட்கும் பொருளை வாங்க கூடாது. அவன் தப்பாமல் கொலை செய்யப்பட வேண்டும். யாத்ராகமம் 21:30 அபராதம் கொடுக்கும்படி தீர்க்கப்பட்டதானால் அவன் தன் ஜீவனை மீட்கும் பொருளாக விதிக்கப்பட்ட அபராதத்தை கொடுக்க கடவன். அபராதம் கொடுக்கணும்னு ஏதாவது இந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, நியாய தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா கொடுக்கணும். ஆனா கொலை செய்து குற்றம் சுமந்தவனிட்ட இருந்து மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது. தன் அடைக்கல பட்டணத்துக்கு ஓடி போனவன் ஆசாரியன் மரணம் அடையாததற்கு முன்னே தன் நாட்டிற்கு திரும்பி வரும்படி நீங்கள் அவனுக்காக மீட்கும் பொருளை வாங்கக்கூடாது. நீங்கள் இருக்கும் தேசத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருங்கள். இரத்தம் தேசத்தை தீட்டுப்படுத்தும். இரத்தம் சிந்தினவனுடைய இரத்தத்தினாலே ஒழிய வேறொன்றினாலும் தேசத்திலே சிந்துண்ட இரத்தத்திற்காக பாவ நிவிர்த்தி இல்லை. ரத்தம் ஒருத்தங்களை ஒரு ஆள் கொன்னு போட்டு அடித்து கொன்னு ஏதோ ஒரு வழியில கொலை செய்து அந்த ரத்தம் தேசத்துல சிந்தப்பட்டதுன்னா அந்த ரத்தம் தேசத்தை தீட்டுப்படுத்தும். அந்த ரத்தத்தை எப்படி அவங்க தீட்டை எப்படி ஒழிக்கிறதுனா ரத்தம் சிந்தினவனுடைய ரத்தத்தினால் ஒழிய வேறொன்றினாலும் அந்த சிந்துண்ட ரத்தத்திற்காக பாவ நிவர்த்தி கிடையாது. நீங்கள் குடியிருக்கும் என் வாசஸ்தலமாகிய தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம். கர்த்தராகிய நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல் என்றார். யாத்ராகமம் 29:45 இஸ்ரவேல் புத்திரரின் நடுவே நான் வாசம் பண்ணி அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். அதனால கர்த்தர் வாசம் பண்ணுகிற இந்த தேசத்தை தீட்டுப்படுத்த வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அதிகாரம் முழுவதும் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் காணியாட்சியாகிய சுதந்திரத்திலே லேவியருக்கு குடியிருக்கும்படி பட்டணங்களை கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறதும், லேவியருக்கு கொடுக்க வேண்டியது 48 பட்டணங்கள், அதில் கொலை செய்தவன் அங்கே தப்பி ஓடி போகிறதற்கு 6 அடைக்கல பட்டணங்கள். ஒவ்வொரு கோத்திரத்தாரும் லேவியருக்கு கொடுத்த 48 பட்டணங்கள், அதில் கொலை செய்தவன் தப்பி ஓடி போகிறதற்குரிய 6 அடைக்கல பட்டணங்கள் அனைத்தும் யோசுவா புஸ்தகத்திலே 21வது அதிகாரத்தில் எந்த எந்த கோத்திரம் எவ்வளவு பட்டணங்கள் கொடுத்தார்கள் என்பதை குறித்த விளக்கம் அந்த அதிகாரத்தில் உள்ளது. அதையும் வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து இன்றைய தினம் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமேன்.